வணக்கம் பெரியசாமி.
வணக்கம் ஐயா.
அந்த பஞ்சமி நிலங்கள் மீட்கிறதுக்காக ஒரு போராட்டத்தை நீங்க சமீபத்தில் அறிவிச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
பஞ்சமி நிலங்கள் அப்படிங்கிறது என்ன, எப்ப அது எங்கேருந்து வந்தது? இதெல்லாம்
அது நால்வர்ணம் அப்படிங்கிறது நம்ம இந்தியாவில் இருக்கு. அதில் ஐந்தாவது வருணத்தவர்கள் அப்படிங்கிறது தான் பஞ்சமர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பஞ்சமர்கள்னு சொல்றது.
எப்படி பஞ்சமர்கள் எப்படி வந்தது?
அவர்கள்
அது
ஐந்தாவது வர்ணம், பஞ்ச ஹிந்தியில பாஞ்சுனா அஞ்சு, எனவே ஐந்தாவது வருணங்கிறதுனால பஞ்சமர்கள் என்று சொல்லப்பட்டது. இவர்களுக்கு ஆங்கிலேய அரசாங்கம் 1891
எப்படி இவங்க அந்த 4 வர்ணத்துல அவங்க அந்த காலத்துல இருந்த முறைப்படி 4 வர்ணத்துல இவங்க வரலையா?
நாலு வருணத்தில் இவங்க வரல. என்ன காரணம்னா, குரு சிஷ்யா பரம்பரையில நாலு வருணத்தை எல்லாருமே இருந்தாங்க. அதுக்கு பிறகு அம்மையப்ப வருண சிஸ்டம் உருவாகும் பொழுது நாலு வருணத்தை ஏற்றுக்கிட்டவங்க ஒரு பிரிவாகவும் நாலு வருணத்தை ஏற்றுக்காதவங்க ஒரு பிரிவாகவும் பிரிஞ்சாங்க. அந்த ஏற்றுக்காதவங்க தான் அவர்ணஸ்தர்னு சொல்றாங்க. அந்த அவர்ணஸ்தர்கள் தான் இன்னைக்கு பஞ்சமர்கள்னு ஆக்கப்பட்டாங்க. அவர்கள் தான் இன்னைக்கு தலித்துக்களாக இருக்காங்க.
அவங்களுக்கு எப்படி அந்த நிலம் எந்த வருஷத்துல இருந்து வழங்க ஆரம்பிச்சாங்க?
ஆங்கிலேய அரசாங்கம் இங்கே வந்து 1890ல் ஒரு சர்வே எடுத்து 1891ல் ட்ரெமன் ஹெரேன்னு ஒருத்தர் வந்து செங்கல்பட்டு மாவட்டம் கலெக்டராக இருந்தவர் விக்டோரியா மகாராணிக்கு அனுப்புறாரு. அவங்க அதுக்கு பிற்பாடு ஒரு தீர்மானத்தை அவங்க லண்டன் பார்லிமெண்ட் ஏற்றி 1892ல இருந்து 1933 வரைக்கும் இந்தியா முழுக்க இப்படி ஒரு நிலங்கள் வழங்கப்பட்டிருக்கு. அது ஏறக்குறைய 20 லட்சம் ஏக்கர்னு சொல்லப்படுது. தமிழ்நாட்டில் மட்டும் 2.5 லட்சம் ஏக்கர் கொடுக்கப்பட்டதா புள்ளி விவரங்கள் இன்னைக்கு இருக்கு. அதுல இப்படி வழங்கப்பட்ட நிலம்தான் இன்னைக்கு வந்து பஞ்சமி நிலங்கள் அப்படிங்கிறது.
இப்போ தமிழ்நாட்டில் 2.5 லட்சம் நிலங்கள் வந்து பஞ்சமர்கள்னு சொல்றீங்க. அது எப்படி ஆக்குப்பை ஆயிருக்கா? இப்போ அவங்களே வச்சுட்டு இருக்காங்க. அது வந்து அவங்க அலாட் பண்ணும்போது என்ன மாதிரி ரூல்ஸ்ல அலாட் பண்ணாங்க?
அது இந்த பஞ்சம நிலம்ங்கிறது வந்து முழுக்க முழுக்க தாழ்த்தப்பட்டவர்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டது. அதன் பிறகு சில பேருக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் ஒரு கண்டிஷன் போடுறாங்க. என்னன்னா, அவங்க ரொம்ப நிலமற்றவர்களாகவும் ரொம்ப வறுமையாகவும் இருந்ததுனால இவர்கள் மற்ற சமூகங்கள் இந்த நிலத்தை கொடுக்கறத பிடுங்கிட கூடாது, அவங்க அதை ஆக்கிரமம் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காகவே இதை வந்து தலித்துகள் 10 ஆண்டுகளுக்கு மட்டும் இவங்க வந்து யாருக்கிட்டையும் விற்காம அவங்களே அனுபவிக்கணும், அவங்க வந்து விவசாயம் பண்ணணும். அதுக்கு முற்பாடு ஒரு வேளை அவங்க கஷ்டம் வந்து விற்கணும்னு சொன்னால் ஒரு தலித்துக்கிட்ட மட்டும்தான் விற்க முடியும், வேற மாற்று சமூகம் இதை வாங்கணும்னாக்க செல்லாது அப்படின்னு அன்னைக்கே ஆர்டர் போட்டு ரெவன்யூ போர்டு ஆர்டர் வச்சிருக்காங்க.
அப்போ அந்த தலித்துக்கு தான் விற்கணும்னா அவங்களுக்கு அந்த பொருளாதார வசதி இருக்கணும் இல்லையா வாங்கணுங்கிறதுக்கு? அது இல்லாமல் இருக்கும் இல்லையா?
ஆமா, அப்படி இல்லாம இருக்கலாம். இது ஏன்னாக்க மீண்டும் ஒரு தலித்தா இருக்கலாம், தலித்துகளுக்கு வந்து மீறிடக்கூடாது. ஒண்ணு இவங்களுக்கு வந்து வாழறதுக்கு அல்லது இவங்களுடைய அந்த சாப்பாட்டுக்கு தான் அதை கொடுத்துருக்காங்களே தவிர இதை விற்று அவங்க வேற ஏதாவது செய்யணும் அப்படின்னு அவங்க கொடுக்கல.
இப்போ 2.5 லட்சம் ஏக்கர்னு சொன்னீங்க. இந்த 2.5 லட்சம் ஏக்கர் இப்போ எப்படி எல்லாம் தலித் கையிலேயே இருக்குங்களா?
இப்போ தமிழ்நாட்டில் வந்து 2.5 லட்சம் ஏக்கரில் நமக்கு கிடைத்த, நம்ம வந்து இது வரைக்கும் தமிழ்நாட்டில் பல்வேறு IAS அதிகாரிகள், குறிப்பாக கருப்பன் தான் ஒரு பெரிய அளவுக்கு கொஞ்சம் டேட்டா கலெக்ட் பண்ணார். அவரும் மாவட்ட அளவில் தான் டேட்டா கலெக்ட் பண்ணார். அது வந்து இந்த மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய ஒரு 25 மாவட்டத்தில் அவர் கலெக்ட் பண்ணார். அதிலே சில மாவட்டங்களில் அவங்க பெற முடியல. குறிப்பாக கன்னியாகுமரி, புதுக்கோட்டையில் என்னன்னு கேட்டதுக்கு அது வந்து சமஸ்தானமாக இருந்ததுனால அங்கே வந்து சரியாக கொடுக்கப்படலை அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலும் இங்கே வந்து இன்னைக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டிலேயே முதல்ல பெரம்பலூர் மாவட்டத்தில் கொஞ்சம் டேட்டா கலெக்ட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து வேப்பந்தட்டை, குன்னம், அதுக்கடுத்து பெரம்பலூர் அப்படின்னு 3 தாலுக்குல இப்போ வந்து டேட்டா கலெக்ட் பண்ணோம். இந்த 3 தாலுக்காவில் நமக்கு கிடைச்ச புள்ளி விவரங்கள் என்னன்னா, மொத்தம் 4442 ஏக்கர் மொத்தம் இப்போ தலித்துகள்கிட்ட கையில் இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இதுல இவங்ககிட்டே இருக்கிறது வந்து 3179 ஏக்கர் தான் தலித்துக்கிட்ட இருக்கிறதா சொல்றாங்க. மீதி 1263 ஏக்கர் 948 பேர் ஆக்குபை பண்ணி கை மீறிடுச்சுன்னு சொல்றாங்க.
இது என்ன அபிஷியல் டாக்குமெண்ட்டுங்களா? அது எங்கேருந்து எடுத்தீங்க?
இது முழுக்க முழுக்க அபிஷியல் டாக்குமெண்ட். இது வந்து RTI, அதாவது இன்ஃபர்மேஷன் ஆக்ட், அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி நம்ம எழுதி கேட்டோம். அந்த அடிப்படையில் கலெக்டரேட்டில் கேட்டு கலெக்டர் தாசில்தாருக்கு அனுப்பி தாசில்தார் ஒவ்வொருவரும் கைப்பட சைன் போட்டு அபிஷியலாக கொடுத்துருக்காங்க. இந்த ரெக்கார்டு
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4ல் 1 வந்து இப்போ தலித்தினுடைய நிலங்களை வந்து மற்றவங்க ஆக்குபை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றீங்க. அதாவது பட்டாவே மாறி போச்சுங்கிறீங்க.
பட்டாவே மாறிடுச்சு.
அப்புறம் மற்றது இப்போ இருக்கிற தலித்துகள் இருக்குன்னு சொல்றீங்க, அதுவும் தலித்துகளே இருக்கா?
இல்லை இப்போ இல்லை அதுலேயும் நான் இப்போ நாங்கள் சர்வே பண்ணோம்.
அவங்களே அனுபவிக்கிறாங்களா?
கிட்டத்தட்ட இப்போ 25-30 கிராமத்துக்கு இப்போ மொத்தம் 134 கிராமத்தில் இந்த இப்போ பெரம்பலூர் மாவட்டத்தில் மட்டும் இருக்கிறதா கொடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த 134 கிராமத்தில் நான் இப்போ ஒரு முதல் தடவையாக ஒரு 25 கிராமத்துக்கு உள்ளே போனேன். அதில் பார்க்கும்பொழுது 3 வெரைட்டிஸாக இருக்குது, தன்மை இருக்குது. ஒன்று மீறப்பட்டது, ரெண்டாவது அவங்க பேர் இருக்கு மற்றவங்க வச்சிருக்கிறாங்க, இன்னொன்று அவங்களே வச்சிருக்காங்க. 3 வகையில் இருக்கு.
எப்படி அவங்க பேர்ல பட்டா இருக்கு, மற்றவங்க அனுபவிக்கிறாங்கன்னா அது எப்படி நடந்துட்டு இருக்கோம்?
அதை ஆக்குப்பை, அதாவது வந்து இவங்களுக்கே நிலம் இருக்கிறதே தெரியாதோ அல்லது தெரிஞ்சும் கூட மிரட்டியோ அல்லது வேற ஏதாவது சின்ன சின்ன சலுகை கொடுத்தோ அந்த நிலத்தை அவங்க கைப்பற்றிருக்காங்க.
இது சம்பந்தமா கலெக்டரோட பேசுனீங்களா?
இப்போ நாங்கள் அண்மையில் வந்து கற்பனையேஸ் அவருடைய தலைமையில் நான் இன்னும் சில வழக்கறிஞர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு டீமாக மண்ணுரிமை மீட்பு குழுங்கிற பேரில் இப்போ போய் சந்திச்சு ஒரு மனு கொடுத்துருக்குறோம். அப்போ அது கலெக்டர் என்ன சொன்னார்னா, கண்டிப்பாக இந்த மீறப்பட்டதை இம்மீடியட்டாக கேன்சல் பண்ணுறேன், அதே மாதிரி ஆக்குப்பை இருக்கிற ட்ரெஸ் பாஸ் அப்படின்னு சொன்னார். அந்த ஆக்கிரமிப்புக்கு இம்மீடியட்டாக தாசில்தார்த்தையும் இன்ஸ்பெக்டர் எங்களுக்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க, உடனடியாக அவங்களை வெளியேற்றிடும் அப்படின்னு சொல்றாரு. இப்படி பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய மொத்தம் இந்த 4500 ஏக்கர்ல 2000 ஏக்கர் தலித்துகளுக்கு இருந்து மீறி இருக்கு. இந்த 2000 ஏக்கரை இப்போ அவங்க கைப்பற்றினங்கிறது நாங்கள் எடுத்திருக்க முடிவு. இந்த 2000 ஏக்கரை நாங்கள் கைப்பற்றிட்டாவே நிச்சயமா இது இந்தியாவுடைய மிகப்பெரிய நிலப்புரட்சின்னு சொல்லலாம், தலித் புரட்சின்னு சொல்லலாம்.
இதில் வந்து இந்த மாதிரி இதில் வந்து வினோபாவே கொஞ்சம் இந்த பூதான இயக்கம் வழியாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து இதில் அடங்குமா? அதில்
அதாவது வந்து ஆங்கிலேயர்கள் கொடுத்ததுங்கிறது பஞ்சமி நிலம்னு சொல்றது, அதை டிசி லேண்டுன்னு சொல்றாங்க, ஏடி லேண்டுன்னு. இன்னைக்கு ஏடி லேண்டுன்னு எல்லா விஓ அந்த இதுலயும் ஏடி லேண்டுன்னு சொல்லி வச்சிருக்காங்க. இதை தாண்டி பூமிதான இயக்கம் நடத்திய வினோபாவா அவங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட 8,000 9,000 ஹெக்டேர் நிலத்தை மீட்டு பெரிய, அதாவது பணக்காரர்கிட்ட மீட்டு ஏழைக்கு கொடுத்துருக்காங்க. அது இதே சட்டத்துப்படி தான் அடங்கும். அதே மாதிரி 1960 காலகட்டங்களில் ஆதிதிராவிடர் நில குடியேற்ற கூட்டுறவு சங்கம்னு ஒரு 56 சங்கத்தை உருவாக்கியிருக்காங்க. அந்த நிலத்தையும் திரும்ப பட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. அது இதே சட்டத்துப்படி தான் பொருந்தும்.
இது வந்து அகில இந்திய அளவுலையா அது?
இது அகில இந்திய அளவில்
இப்போ நீங்கள் எடுத்திருக்கிறது பெரம்பலூர் மாவட்டத்தை மாத்திரம் எடுத்திருக்கிறீங்க.
தமிழ்நாடு முழுக்க இது வரைக்கும் பல்வேறு இயக்கங்கள் பண்ணாங்க. வெறும் அது வந்து வெறும் வேகா பண்ணாங்க, அல்லது 1-2 நிலங்கள் மட்டும் ஐடென்டி பண்ணி எடுத்தாங்க. ஆனால் ஒரு தெளிவாக எடுக்கல. நாங்கள் மட்டும் என்ன பண்ணோம், மண்ணுரிமை மீட்பு குழு தமிழ்நாடு முழுக்க எடுக்கிறதுக்கு பதிலாக ஒரு மாவட்டத்தை மாடலாக எடுத்து பண்ணணும்னு சொல்லிட்டு தான் பெரம்பலூரை மாடலாக எடுத்து பண்ணுறோம். அந்த பெரம்பலூர் மாவட்டத்தில் முழுக்க புள்ளி விவரங்கள் ஓரளவுக்கு கிடைச்சிருக்கு எங்களுக்கு.
இப்போ அதை வந்து வாங்கியிருக்கிறாங்க இல்லையா? நிறைய பேர் நல்லா வாங்கியிருப்பாங்க, காசு கொடுத்து வாங்கியிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்கெல்லாம் காம்பன்சேஷன் கொடுப்பாங்களா?
கவர்மெண்ட் காம்பன்சேஷன் இது வந்து சட்டத்துப்படியே காம்பன்சேஷன் இல்லைன்னு சொல்லிதான் ஏற்கனவே சட்டம் இருக்கு. யாரும் சட்டத்தை சரியா அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸர்காரங்க அல்லது தாசில்தார் இது எல்லாம் கண்டுக்காத விட்டதனுடைய விளைவு தான் அந்த மாதிரி மாறி இருக்கு.
இப்போ ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போயிருக்கும் போதே அவங்க வந்து நான் ரெஜிஸ்டர் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்கணும் இல்லையா?
சொல்லியிருக்கணும், ஆனால் ரிஜிஸ்டர் சொல்லலை. இதனாலே சில மாற்று சமூகத்துக்காரங்க 1-2 பாதிக்கப்படுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு.
இல்லை ஜென்யூனாக வாங்குறவங்களும் அதில் பாதிக்கப்படுவாங்க இல்லையா?
பாதிக்கப்பட்டிருக்காங்க சில பேருக்கு வாய்ப்பு இருக்கு.
அதுக்கெல்லாம் என்ன எப்படி தீர்வு?
அது எந்த காம்பன்சேஷனும் இல்லை. ஏன்னா சட்டத்தை வயலேஷன் பண்ணியிருக்காங்க, அவங்களும் சேர்ந்து அதிகாரிகளும் சேர்ந்து வயலேஷன் தான் பண்ணியிருக்காங்க.
இப்போ பின்னால் அது எப்படி கொண்டு போகிறீங்க? தமிழ்நாடு அளவுக்கு கொண்டு போகிறீங்களா?
இது இப்போ முதல்ல ஒரு கட்டத்துக்கு முதல்ல வந்து தமிழ்நாட்டில் இது இந்தியாவில் பெரிய அளவுக்கு இருக்கிறதுனால தமிழ்நாட்டிலேயே பெரம்பலூர் மாவட்டத்தை மீட்டுட்டோம் அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க இது அப்படியே எல்லா மாவட்டமும் ஃபாலோ பண்ணுவோம். இது இந்தியாவுக்கு ரோல் மாடலாக மாறும்.
இது பத்திரிகைகள் எல்லாம் இந்த செய்திகள் வர ஆரம்பிச்சிருச்சா?
அது இப்போ முதல்ல நம்ம லோக்கலில் இருக்கக்கூடிய, அதாவது உள்ளூர் பத்திரிகைகளில் இப்போ நாங்கள் ஏற்பாடு பண்ணி எல்லா பத்திரிகைகளும் இது தினமணி, அது மாதிரி தினமலர், காலைக்கதிர் எல்லா பத்திரிகைகளிலும் வந்திருக்கு. இதே மாதிரி மற்ற பத்திரிகைகளும் கொண்டுட்டு வரதுக்கான முயற்சிகள் மேற்கொள்வோம்.
இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
அடுத்தது வந்து இப்போ இந்த நிலங்களை கையாள் கண்டறிஞ்சிருக்கிற வேலையை கிராம வாரியாக 134 வில்லேஜுக்கும் உள்ளே போய் 3 வகையாக நிலங்கள் எப்படி பிரிக்க பிரிக்க யார் யாருட்டு இருக்குங்கிறத கண்டறியறதுக்கான முயற்சி எடுத்துட்டு இருக்கோம்.
கம்ப்ளைண்ட்ஸ்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்களா பாதிக்கப்பட்டவங்கள?
கம்ப்ளைண்ட் எங்க இப்போ பாதிக்கப்பட்டவங்க கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு 5 கிராமங்கள்ல இருந்து கம்ப்ளைண்ட் வந்துருச்சு.
நன்றிங்க, வணக்கம்.
வணக்கங்க, ரொம்ப சந்தோஷங்க. வணக்கம்.